அத்தமாக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன். அடியே ஒன்ன பார்த்ததுமே ஏன் அஞ்சுதமே நான் கொஞ்சனுமே சரி சொல்ல ஒரு மில்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அத்தமாக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன். அடியே ஒன்ன பார்த்ததுமே குயில் கத்து தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில மனசுக்குள்ள உடுச ஒண்ணு மட மடன்னு சரியிலையா. வெயில் வரும் நேரத்தில் மொட்டை மாடி வடகம் போல நீ இல்ல நேரத்தில் மன நீ இல்ல நேரத்தில் மனசு ஒண்ணு காயுதையா. கண்ணால வள விரிச்சு தன்னால வளைச்சு வச்ச பொண்ணாத மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்ச மாமா நானா கூட மாமாங்க நான் இருப்பேன். தனனா பாடி தவணிய பூத்திருப்பேன் பூத்திருப்பேன். மாமாவைய ஒன்ன நினைச்சு மல்லிய மட்டும் தலையில் வச்சேன், மாமாவைய ஒன்ன நினைச்சு மல்லிய மட்டும் தலையில் வச்சேன். அத்தனையும் மலர்ந்துருச்சு அப்பவே உன்னை பார்த்ததுமே ஏன் மஞ்சானே ஆசை வச்சேனே. செய்தி சொல்ல ஒரு மெல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. தயிர் பானை உயிராட்டம் தலையிலா தொங்குரண்டி, தாலி ஒண்ணு செய்ய சொல்லி தை மாசம் தேடுண்டி. கைத்து கட்டில் காத்திருக்கு காவலுக்கு நாய் இருக்கு, நீ இல்ல நேரத்தில் எந்த ராகம் தவம் இருக்கு. ஓகே. காத்து பட்டாலே கரையாதோ கரையுது உன் மனசு ஒன்னால அடியே. என் காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையுது எம் மனசு ஒன்னால. அடி சத்தியமா நான் இருப்பேன் ஒன்னால, உயிர் போனாலும் உன் வாசம் போகாது, உயிர் போனாலும் உன் வாசம் போகாது. மனம் கல்லாலே ஆனதில்லே கண்ணம்மா, மனம் கல்லாலே ஆனதில்லே கண்ணம்மா. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாத. என்ன பெத்த தாயே என்ன எதுக்கு பெத்தாயே, என்ன பெத்த தாயே என்ன எதுக்கு பெத்தாயே, இந்த உலகில் என்னால் வாழ முடியலே, ஏன் தாயாரே நெஞ்சுக்கு நிம்மதி கிடைக்கவில்லையே. நீ கல்லு சுமப்பது ஏன் வயிறு கொதிக்குது, நீ கல்லு சுமப்பது ஏன் வயிறு கொதிக்குது, உன்னை பார்த்த மனசு கண்ணு கலங்குது, ஏன் தாயாரே பிள்ளை மன வாடி வதங்குது.
ஏ ஜோக்கான குப்பத்துல குருத்துக்கு கூடு, ஏ லேசான குப்பத்துல கூப்பாடு, ராசாவே உன்னை வச்சு நான் என்ன பாட, குவா ஏகாசான நீ தானே நானே நானே கூவாத கூப்பாந்தான் நீனே. ஒரு இலும்பு சம்பளம், இலும்பு சம்பளம் புளிப்பு, அடி இஞ்சி மொறப்பா உரப்பு, வெள்ளரி போல இனிப்பு, அட வேப்பம்பழம் தான் கசப்பு. நாளையும் சேர்த்து நான் பார்த்தேன், நாளையும் சேர்த்து நான் பார்த்தேன், எங்கிட்ட தான் மாமா. மொச்ச கொட்டை பல்லழகி, அட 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 அப்படி போடா, அட அட மொச்ச கொட்டை பல்ல அழகி, முத்து முத்து சொல்ல அழகி, வாடு மொச்ச கொட்டை பல்ல அழகி, முத்து முத்து சொல்ல அழகி, சிவையில வேற அழகி, செஞ்சு வச்ச மாற அழகி, கொழுந்து வத்தல தரட்ட, கொல்ல பக்கம் வரியா போடே, கொழுந்து வத்தல தரட்ட, நான் கொல்ல பக்கம் வரியா. உள்ளுக்குள்ள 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 குலுங்குதடி.